மக்களே, இது ராம்குமார். ஸோ இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது திருப்பரங்குன்றம். ஸோ திருப்பரங்குன்றத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளோட மெயின் temple, முருகன் temple. நாம் வந்து மெயின் temple போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம இந்த மலை வழியாக ஏறி இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காசி விஸ்வநாதர் ஆலயம். மேலே இருக்கக்கூடிய அந்த மலைக்கு கேப்பில் கூடி நம்ம போகணும். மேலே பார்க்குறது அந்த தர்கா. ஸோ நாம் இன்றைக்கி போக போகிறது இந்த மலை வழியாக ஏறி, இது வழியாக ஏறி மலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய குகை கோயில் காசி விஸ்வநாதர் பார்வதி கோயிலை பார்க்க போகிறோம். இப்போ நாம் இருக்கிறது வந்து மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த இடம், ஒரு புண்ணிய.
ஸோ இந்த மலையேற்றத்துக்கு நாம் காலையில் வெள்ளனையே ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு நாம் வர்றோம் வந்து பழனி ஆண்டவர் திருக்கோயில். இது அந்த மலை அடிவாரத்தில் இருக்குது. நம்மளோட மெயின் டெம்பிளான பா ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி கோயிலிருந்து ஒரு இரநூறு மீட்டர் வலது பக்கமாக வந்தோம்னா தர்காவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தெரு வழியாக போனோம்னா இப்போ நாம் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் கோயில் வரும். இங்கே நீங்கள் வந்து தரிசிச்சுட்டு உங்கள் மலையேற்றத்தை தொடங்குனீங்கன்னா மிகவுமே சிறப்பான ஒன்று. அதுலேயும் நீங்கள் காலையில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மலையேற்றத்தை தொடங்கும் போது இந்த கோயிலுமே உங்களுக்கு திறந்திருக்கும். அதனால் நாம் இப்போ வாங்க பழனி ஆண்டவரை தரிசிச்சுட்டு நம்மளோட மலையேற்றத்தை தொடங்கலாம். ஸோ கோயிலுக்கு வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் வழியாக நம்ம ஏற ஆரம்பிக்கலாம். இந்த கோயிலுக்கு இரண்டு வழியாக நம்ம ஏறலாம். ஒன்று வந்து இப்போ நம்ம போகக்கூடியது, இன்னொன்று வந்து மலையை சுற்றி அதோட பின்புறத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படிக்கட்டுகளை கொண்ட ஒரு அமைப்பு இருக்கும். அந்த பக்கத்தை போகிறத விட நான் சொல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த வழி தான் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இருபது நிமிஷம் இந்த மாதிரி காடுகள் வழியாக நம்ம வந்து பயணப்படணும். அதுக்கப்புறம் ஒரு வழுக்குப்பாறை, அதுக்கப்புறமா ஒரு சமதளமான பரப்பு, அப்புறம் மறுபடியும் பின்புறத்தில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகள்னு கோயிலுக்கு போகிற பாதை மிகவுமே ஒரு ரம்மியமான ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால் கடினமோ களைப்பு வந்து அந்தளவு நமக்கு தெரியாது. நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு சிறிய மண்டபம் போன்ற அமைப்பு. இதுக்குள்ளே ஏதாவது ஒரு சாமி சிலை இருந்திருக்கணும், இப்போ அதில் இல்லை. இந்தமான ஒரு ரம்மியமான அமைப்பை தாண்டி நம்ம அப்படியே மேலே பொறுமையாக ஏறி போய்கிட்டே இருக்கலாம். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாமே குடும்பம் குடும்பமாக வரக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். மற்ற இடங்கள்லாம் பெரும்பாலும் கடினமாக இருக்கிறதுனால இளைஞர்கள் மட்டுமே ஏறக்கூடிய இடத்துல இங்கே வந்து குடும்பம் குடும்பமாக வருவாங்க. இப்போ நாம் ஒரு பதினைந்து நிமிடம் மலையேற்றத்துக்கு அப்புறம் நம்ம இடதுபுறம் பார்க்குற ஒரு படிக்கட்டு அமைப்புகள் தெரியுது. அங்கே போய் நாம் அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ machamuni சித்தரோட Jeevasamadhi, அதாவது அவர் ஒளி வடிவில் இங்கே இருக்கிறதா நம்பப்படுது. இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போய் தியானம் பண்ணுறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றா கருதப்படுது. தரைமட்டத்திலேருந்து சுமார் ஆயிரத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட அந்த மலையை நம்ம வந்து இப்போ ஏறப்போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நாம் வந்து பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல் அமைந்துள்ள கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய பகுதி. அங்கேருந்து நாம் இப்போ திருப்பரங்குன்றம் முழுவதையுமா அழகான ரம்மியமான காட்சியை பார்க்குறோம். இப்போ குடமுழுக்கு நடக்க போகுதுங்க வர ஜூலை மாதத்தில். அதனால் பராமரிப்பு பணிகள் மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக தவறாமல் ஜூலை மாதம் வந்து குடமுழுக்க கண்டு கழிச்சிட்டு முருகனுடைய அருளை பெற்றுட்டு போங்க. ஸோ இப்போ நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த தீபம் ஏற்றக்கூடிய பகுதியை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஸோ இங்கே ஓம் என்ற ஒரு வடிவமைப்பு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தீபம் ஏற்றக்கூடிய பகுதி. இங்கேருந்து நமக்கு மிகவும் அழகான ஒரு காட்சி வந்து நம்ம கிடைக்கும். இது வந்து நம்மளுடைய திருப்பரங்குன்றம் மலையோட அமைப்பு. ஸோ அதை தாண்டி மறுபடியும் நம்ம மலையேற்றத்தை தொடங்குகிறோம். இதுக்கப்புறம் நம்ம படிக்கட்டுகளை தாண்டி வழுக்குப்பாறை வரும். ஸோ இங்கே வந்து காசி விஸ்வநாதர் வந்து மேற்கு நோக்கியும் அம்பாள் வந்து தெற்கு நோக்கியும் வந்து அமைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான machamuni இங்கே ஒளி வடிவில் வாழ்கிறதா நம்பப்படுது. அதாவது மச்சம்னு, அது மட்டும் இல்லாமல் மச்சம்னு சொல்லக்கூடிய மீன் வடிவில் வந்து அவர் வந்து உருவாகி அதுக்கப்புறம் ஒரு முனியாக மாறினதாக நம்பப்படுது. அதாவது ஒரு முறை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு தடாகத்தில் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் உலகின் பிறப்பு இறப்பு ரகசியங்களை பற்றி ஒரு க உரையாடல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதை வந்து மீன் வடிவத்தில், அதாவது மச்ச வடிவத்தில் இருந்த இந்த machamuni யை வந்து கவனி கேட்டு அந்த படிப்பினையை பெற்றதாகவும், இதை கவனித்த சிவபெருமான் அவருக்கு வந்து அருள் பாலித்து மச்சேந்திரர் அப்படின்னு பெயர் சூட்டி அவரை வந்து ஒரு ஒரு வரம் கொடுத்ததாகவும், நீங்கள் வந்து ஒரு முனியாக இருந்து நீங்கள் வந்து ஒரு சித்தராக இருந்து நீங்கள் உலகுக்கு தேவையான நன்மைகள் எல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவு செய்வீங்க. அதுக்கப்புறம் இந்த திருப்பரங்குன்றத்திலே வந்து நீங்கள் வந்து சித்தி பெற்று இறையருள் பெறுவீங்கன்னு வந்து பாடப்பட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நாம் வந்து அந்த மண்டப பகுதியை தாண்டி இப்போ நம்ம வந்து பின்புறத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லக்கூடிய படிக்கட்டு அமைப்புகளோடு வந்து சேருது. இங்கேருந்து நாம் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு படிக்கட்டுகளை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பின்புறமாக வந்திருக்கோம். வந்தோன்னா இங்கே ஒரு அழகான ஒரு சிறிய மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தில் நம்ம நல்லா இளைப்பாறுறதுக்கு வசதியான ஒரு இடம். இந்த மலையோட மற்றொரு சிறப்புன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த திருத்தலத்தில் தான் நக்கீரரால் பாடப்பட்ட திருமுருகாற்றுப்படை எனும் பாடல் உருவா உருவாக்கப்பட உருவாகி உருவாகியது அப்படின்னு சொல்லப்படுது.
இது எப்படின்னா, இந்த குளத்தில் வந்து தெய்வீக புலவர் நக்கீரருக்காக முருகப்பெருமான் தனது திருக்கரத்தில் உள்ள வேல் கொண்டு பாறையை பிளந்து உருவாக்கியது தான் இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாட்சரம் பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய பாறைக்கு அடியில் உள்ள புண்ணிய தீர்த்தம். அதை தான் நாம் இப்போ போய் பார்க்க போகிறோம் கோயிலில். அந்த புண்ணிய தீர்த்தம் வந்து காசிக்கு நிகரான புண்ணிய தீர்த்தமாக ம பக்தர்களால் இன்னுமே நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள மலை மேல் குமரருக்கு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் வேலெடுக்கும் திருவிழா நடைபெறுது. இது எப்படின்னா, அப்போது வந்து இதில் சிறப்பு என்னென்னா, இந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் தங்கவேல் வந்து மலை மேலே எடுத்து செல்லப்படுது. எடுத்து வந்து அதற்கு புண்ணிய இங்குள்ள இந்த புண்ணிய தீர்த்தத்தால் அபிஷேகம் நடைபெற்று இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுது. இப்போ நம்ம எல்லா படிக்கட்டுகள்லையும் ஏறி வந்தாச்சு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் இளைப்பாறிட்டு அடுத்து நாம் பார்க்க போகிறது, நாம் இவ்வளோ நேரம் காத்திருந்து கடுமையான ஒரு மலையேற்றத்தை முடிச்சுட்டு வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த புண்ணிய தீர்த்தம். ஃபுல்லாகவே ஒரு பாதுகாப்பு வேலிகள் அரண் அமைக்கப்பட்டு மிகவும் சிறப்பாகவே இந்து அறநிலையத்துறையால் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த குளத்தில் தான் இன்னமுமே machamuni வந்து வெள்ளை மீன் வடிவத்தில் இருக்கிறதா பக்தர்களால் நம்பப்படுது. அப்பப்போ சில பேர்களுக்கு காட்சி தருவதும் உண்டு. நமக்கு இன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல போய் காசி விஸ்வநாதரை வழிபட்டுட்டு வந்துடலாம். இந்த கோயிலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பௌர்ணமி அன்று நிறைய பக்தர்கள் வருகை தருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தினசரியும் சில குடும்பங்களாக குடும்பம் குடும்பமாக சில பேர் வந்து வழிபட்டுட்டு போகிறதும் உண்டு. இப்போ நாம் பார்க்குறது தான் நம்மளுடைய machamuni சித்தர். அவரை பற்றின விளக்கங்களுமே இந்த கோயிலில் உள்ளுக்குள்ளயுமே கொடுத்துருக்காங்க. வர்றவங்க கட்டாயம் அதை படிக்கணும். இப்போ நாம் பார்க்குறது வந்து கிழக்கு வா மேற்கு வாசல். இந்த பக்கமாக பார்த்து தான் நம்மளோட காசி விஸ்வநாதர் இருக்கார். வாங்க வர தரிசிக்கலாம். ஓம் நம சிவாய. ஸோ இப்போ நம்ம காசி விஸ்வநாதர் தரிசிட்டு அதுக்கு இடது பக்கமாக இருக்கிற ஒரு சிறிய பாதையில் வந்து பார்த்தோம்னா பின்புறம் மலையோட அழகான காட்சியும் நம்மளோட திருப்பரங்குன்றம் ரயில் நிலையமும் தெரியும். இதுதாங்க மேற்கு வாசல். அதுக்கு பின்புறம் உள்ள சிறிய மண்டபம். அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் அந்த பஞ்சாட்சரம் பாறை. அதில் மிகவும் நேர்மைய நேர்த்தியாக செதுக்கப்பட்ட ஒரு பாறையும் இருக்குது. அதில் பிள்ளையார், முருகன், machamuni, பைரவருடைய உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு சிறிய கேட் வழியாக பார்த்தோன்னா நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு மலையோட பின்புற அமைப்பை ரசிக்கலாம்.
இங்கே தாங்க நம்ம மெயினான இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மீன். ஆனால் இது வெள்ளை மீன் இல்லை. இது மாதிரி நிறைய மீன்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு வெள்ளை மீன் வடிவத்தில் உள்ள machamuni வந்து காட்சி தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கட்டாயம் வந்து நெய் உங்களுக்கு அங்கே இருக்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் பொறுமையாக இருந்து உங்களுக்கு ஆசி கிடைக்குதான்னு பாருங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.